புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நவீன சமுதாயத்தின் அங்கமான இந்த செல்போன்களும் கையை நீட்டினாலே கிடைக்கக்கூடிய போதைப் பொருட்களும் மாணவர்களை இன்னைக்கு குற்றவாளிகளாக மாத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் தோலுரித்து காட்டும் விதமாக 14 வயதான சிறுவன் பெற்ற தாயவே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு துணிந்த சம்பவத்தை பற்றியும், 2 நாட்களில் 5 ரவுடிகளை போலீசார் என்கவுண்டர் செய்த பரபரப்பான சம்பவத்தோட தன் மகளின் படிப்புக்கு போட்டியாக இருந்த சக மாணவரை விஷம் கொடுத்து கொன்ற தாய்க்கு நீதிமன்றம் சாகும் வரை சிறை தண்டனை விதித்த அதிரடியான தீர்ப்புகளை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
தாயை கழுத்தை நெரித்துக் கொன்ற சிறுவன்.
பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. அதை உணர்த்தும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்துல வயல்வெளியில மர்மமான முறையில் பெண் ஒருவர் இறந்து கிடந்த சம்பவத்துல அந்த பெண்ணின் 14 வயதான மகனே அந்த பெண்ணை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக சொல்லப்பட்டதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கீழக்குப்பம் வேலூர் கிராமத்தைச் சேர்ந்த லாரி ஓட்டுநரான ஞானசேகரன் என்பவரின் மனைவி மகேஸ்வரி கடந்த 19ஆம் தேதி கணவன் மனைவிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதை அடுத்து கோபத்தில் மகேஸ்வரி வீட்டிலிருந்து புறப்பட்டு வயலுக்கு சென்று உள்ளார். ஆனால் வெகு நேரமாகியும் மகேஸ்வரி வீட்டுக்கு வராததால் அக்கம் பக்கத்தினர் மகேஸ்வரியை தேடி சென்று உள்ளனர். அப்போது அங்கே மகேஸ்வரி விவசாய நிலத்தில் மர்மமான நிலையில் உயிரிழந்த நிலையில் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன ஊர் மக்கள் இது குறித்து திருநாவலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மகேஸ்வரியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மர்ம மரணம் என்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதற்கிடையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனைகள் மகேஸ்வரி கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது மகேஸ்வரி உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் சிதறி கிடந்த சட்டை பட்டன்களை கவனித்த போலீசார் அதனை கைப்பற்றி விசாரணை நடத்திய பொழுது மகேஸ்வரியின் மகனான 14 வயது சிறுவன் அணிந்திருந்த சட்டையில் இருந்த 2 பட்டன்கள் இல்லாததைக் கண்டு சந்தேகமடைந்த போலீசார் 14 வயது சிறுவனை பிடித்து மேற்கொண்ட தீவிர விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
அதில் சம்பவத்தன்று தந்தை ஞானசேகருக்கும் தாய் மகேஸ்வரிக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின் போது சிறுவன் அதனை தட்டி கேட்காததால் கோபமடைந்த மகேஸ்வரி மகனிடம் ஏன் தந்தையை தட்டி கேட்கவில்லை என கூறி அடித்து உதைத்து உள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிறுவன் வயல்வெளிக்கு சென்ற தாயார் மகேஸ்வரியை பின்தொடர்ந்து சென்று கீழே தள்ளி அவரது கழுத்தில் கைகளால் நெரித்து கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மகேஸ்வரியின் சந்தேக மரண வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் சிறுவனை கைது செய்து உளுந்தூர்பேட்டை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி கடலூர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா கீழக்குப்பம் வேலூர் கிராமத்தில் 5 நாட்களுக்கு முன்னாடி மகேஸ்வரின்ற ஒரு இளம்பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கணவர் குணசேகரன் லாரி டிரைவராக வேலை பார்க்குறாரு. சமீபத்தில் தீபாவளிக்கு புத்தாடை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து சில சண்டை சச்சரவுகள் நடந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி வயல்வெளிக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அப்போ வந்து தன்னை கணவர் அடித்ததை கேட்கல அப்படின்ற ஆத்திரம் பையனை கேட்டிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு பண்ணால் சின்ன பையன், 14 வயசு தான் ஆகுது. அவன் அப்பப்போ கஞ்சா குடிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால வயல்வெளிக்கு அம்மா தனியாக இருக்கிற நேரத்தில் தாலியை இறுக்கி பெத்த தாயையே கொலை செய்கிற சூழல் என்பது இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உருவாகிருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே கஞ்சா போதை மதுன்றது பள்ளி கல்லூரி அளவில் தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பள்ளி அளவில் போயிருக்கு அப்படின்னு சொன்னால், உடனடியாக தமிழக அரசாங்கமும் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை, மாவட்ட ஆட்சியர் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு வருகிற காலங்களில் இதை வந்து பொதுமக்களை பாதுகாக்கிற அரசாக இது வந்து இருக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
கள்ளக்குறிச்சியில தாய் மகேஸ்வரி தன்னுடைய 14 வயது மகனுடைய கையாலேயே கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேதனையான சம்பவமே பலருடைய மனசையும் ரணமாக்கியிருக்கு. இந்த நிலைமையில அதே பாணியில கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் தனியாக இருந்த பெண்ணை தாக்கி கத்திரிக்கோலால குத்தி கொலை செய்ய முயன்றதாக சொல்லப்பட்ட சம்பவத்துல போலீசார் அந்த பெண்ணின் 14 வயது மகனையே கைது செஞ்சிருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சின்னசெட்டி தெருவில் வசித்து வரும் வங்கியில் நகை மதிப்பீட்டாளராக பணிபுரியும் நடராஜ் என்பவரின் மனைவி கோமதி கடந்த செவ்வாய்க்கிழமையன்று மதியம் வீட்டில் கழுத்தில் கூர்மையான ஆயுதத்தால் குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரது மகன் கத்தி கூச்சலிட்டதைத் தொடர்ந்து அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் கோமதி உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் உள்ள கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து நகர காவல் ஆய்வாளர் தலைமையில் போலீசார் மோப்ப நாயுடன் சம்பவம் நடந்த வீட்டில் மேற்கொண்ட விசாரணையில் பொருட்கள் அங்கு சிதறி கிடந்தது.
பின்னர் மகேஸ்வரியின் 14 வயதான மகனிடம் நடத்திய விசாரணையில் பின்பக்க கதவு வழியாக வீச்சருவாளுடன் வீட்டிற்குள் புகுந்த 2 மர்ம நபர்கள் தாய் கோமதியை சரமாரியாக கழுத்தில் வெட்டிவிட்டு தப்பியோடியதாக கூறியுள்ளார். ஆனால் மகேஸ்வரியின் கழுத்தில் இருந்த காயமும் சிறுவன் கூறியதும் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால் சிறுவன் மீது சந்தேகமடைந்த போலீசார் மேற்கொண்டு சிறுவனிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் சிறுவன் நன்றாக படித்து வந்த நிலையில் 90% மதிப்பெண் பெற்றாலும் கூட மேலும் மதிப்பெண் எடுக்க வேண்டும் என எந்நேரமும் படிக்க சொல்லி அடித்து துன்புறுத்தியதாகவும், அதனால் கோபமுற்ற சிறுவன் தூங்கிக் கொண்டிருந்த தனது தாயை கத்திரிக்கோளால் தாக்கியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த கோமதியும் பதிலுக்கு அவனை தாக்கியுள்ளார். அந்த நேரத்தில் ஏற்பட்ட கைகலப்பில் அச்சிறுவன் பேப்பர் கட் செய்வதற்காக வைத்திருந்த கத்தரிக்கோளால் தாயை குத்தியது தெரிய வந்தது. இதனையடுத்து சிகிச்சையில் இருக்கும் தாய் கோமதியிடமும் போலீசார் விசாரித்த போது சிறுவன் கூறியது உண்மை என்று உறுதியான நிலையில் தனது மகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று தாய் கூறியுள்ளார். இருப்பினும் சிறுவனின் தந்தை நடராஜன் அளித்த புகாரின் பேரில் காய வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுவன் உளவியல் ரீதியாக ஆலோசனைகள் வழங்கி சிகிச்சை அளித்து வரும் நிலையில் இந்த சம்பவம் கடலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
உலகத்திலே ஒரு மாணவனாக இருப்பவன் பிற்காலத்திலே எவ்வாறு இந்த உலகத்தில் வரக்கூடிய சவால்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு சந்திப்பதற்கான துணிவையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியது அந்த நல்லொழுக்கமும் நீதிநெறி விளக்கங்களும் தான். அப்படிப்பட்ட ஒரு நீதியை போதிக்கக்கூடிய முதல் ஆசான், mother is a first teacher என்று சொல்வார்கள். அந்த தாய் கூறியதை அவன் செவி மடுக்காமல் அத்துணை வக்கிர உணர்வோடு அந்த கொலை வெறியோடு தாயை கத்திரிக்கோளால் குத்துகிறார் என்றால் அவனுக்கு தாய் வேண்டாமா, அல்லது தந்தை வேண்டாமா, இந்த உலகத்திலே யாருமே வேண்டாம், அவன் போக்குக்கு போவது என்றால் அந்த பட்டம் விடும் பொழுது நூல் இருக்கும், நூல் அருந்த பட்டம் எங்கே போய் விழும், எந்த முள்ளிலே விழும், எந்த கல்லிலே போய் விழும், அந்த பட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே வீணாகி போய்விடும். அதே போலத்தான் ஒரு பட்டத்தை விடும்போது அந்த பட்டத்தில் இருக்கக்கூடிய நூல் அந்த பட்டம் எந்த திசையில் போக வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இலக்காக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தன்னுடைய பிள்ளையை தாயானவள் நல்வழிப்படுத்துவதற்காகவும் நல்ல படிப்பை நல்ல போதனைகளை உணர்வதற்காகவும் பள்ளிக்கு அனுப்பும்போது அந்த நல்ல ஒழுக்க நெறிகளையும் இவைகளையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு போகிறார்கள் என்றால் இந்த நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆகவே யார் ஒருவராக இருந்தாலும் தாயையும் தந்தையையும் ஆசிரியர்களையும் எவன் ஒருவன் தாய் தந்தை ஆசிரியர் இவர்களை மதிக்கிறான் என்றால் அவன் பிற்காலத்திலே சமுதாயத்திலே ஒரு சிறந்த மாணவனாகவும் சிறந்த குடிமகனாகவும் வருவான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.
இன்னைக்கு பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்களையும் இளம் சிறுவர்கள் தான் அதிகமாக ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சியான உண்மை. இதுக்கு 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தண்டனை கம்மி அப்படிங்கிறதும், கைக்கு எட்டக்கூடிய தூரத்தில் தான் போதைப் பொருட்களின் புழக்கமும் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறதோட இந்த செல்போன் மோகத்துக்கு இடையில பெற்றோர்களின் எதிர்பார்ப்புகளை பிள்ளைகளின் மீது திணிக்கிறதுனாலையும் சிறுவர்களை இளம் வயசுலேயே தவறு செய்ய தூண்டுவதோட அவங்கள குற்றவாளிகளாகவும் மாத்திறது அப்படிங்கிறத மறுக்கவே முடியல.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.